கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்காக நிமிர்ந்து நில். 11 வயது நிரம்பிய சிறுவன் ஒருவன் தன் பள்ளிக்கூடத்தின் மாணவர் விடுதி ஒன்றில் சேர்க்கப்பட்டான். தேவ பக்தியுள்ள கிறிஸ்தவர்களாயிருந்த அவனுடைய பெற்றோர் நாள்தோறும் இரவு படுக்கைக்கு செல்லும் முன் முழங்காற்படியிட்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அவனுக்கு கற்பித்திருந்தனர். அவன் விடுதிக்கு சென்ற முதல் இரவு மாணவர்கள் தூங்குவதற்கான பொதுவான பெரிய அறையில் தனக்கென்று குறிக்கப்பட்டிருந்த படுக்கைக்கு சென்றான். தான் நித்திரைக்கு செல்லும் முன் தான் வீட்டில் தான் செய்து வந்தபடியே கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்த வேண்டும் என்ற நினைவு அப்பொழுது அவனுக்கு வந்தது. மற்ற மாணவர்கள் படுக்கைக்கு செல்லும் முன் என்ன செய்கிறார்கள் என்று அவன் மெதுவாக சுற்றும் முற்றும் பார்த்தான். அம்மாணவர்களில் ஒருவனாகிலும் ஜெபிக்கவில்லை. தான் ஒருவன் மாத்திரம் முழங்காற்படியிட்டு ஜெபித்தால் மற்றவர்கள் தன்னை பரிகசிப்பார்களோ என்று பயந்த அவன் படுத்துக்கொண்டே ஜெபிக்கலாமா என்று எண்ணினான். அப்பொழுது அவனது சின்னஞ்சிறு வயதில் அவனுடைய தாயார் அவனுக்கு கற்பித்திருந்த ஒரு வேத வசனம் அவனுடைய மனதில் உதித்தது. அது, மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன் என்பதே. உடனடியாக அவன், யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, நான் முழங்காற்படியிட்டு கர்த்தரை ஸ்தோத்திரித்துவிட்டு தான் நித்திரைக்கு செல்வேன் என்ற உறுதியான முடிவுக்கு வந்தான். சிறுவன் தன் படுக்கையின் அருகில் முழங்காற்படியிட்டு தன் கண்களை மூடி பயபக்தியுடன் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க தொடங்கினான். உடன்தானே அந்த பெரிய அறையின் எப்பக்கத்திலுமிருந்து மாணவர்களின் நகைப்பொலியும் கூச்சலும் உருமல்களும் பரியாச குரல்களும் எழுந்தன. எத்தகைய தைரிய நெஞ்சம் படைத்தவனும் மனம் தளர்ந்து போகும் அளவிற்கு மாணவர்கள் அவனை எள்ளி நகையாடிய சத்தங்கள் அவனுடைய செவிகளில் புயல் போல் மோதி அடித்தன. அத்துடன் காலணிகள் உட்பட மாணவர்களின் கைகளில் கிடைத்த பொருட்களெல்லாம் அச்சிறுவனை நோக்கி பறந்தன. மிரட்டல்களும் பரியாசங்களும் பலத்தன. இவையெல்லாவற்றின் மத்தியிலும் சிறுவனோ தன் மன அமைதியை காத்து கொண்டு முழங்காற்படியிட்டிருந்தவாறே கர்த்தரை துதித்ததுடன் தன்னை பரிகசித்து கொண்டிருந்த தன் சக மாணவர்களுக்காகவும் ஜெபித்துவிட்டு பின்பு படுத்து கொண்டான். பல இரவுகள் இவ்வண்ணமாகவே கடந்து சென்றன. சிறுவனை பரிகசித்தல் மற்ற மாணவர்களுக்கு மிகுந்த ஆர்வமூட்டும் ஒரு பொழுதுபோக்காகவே மாறிவிட்டது.
பகல் நேரங்களில் பள்ளியிலும் மாணவர்கள் அவனை பார்க்கும் போதெல்லாம் முழங்கால் மன்னன் வருகிறான் என்று கூவி அவனை பரிகசித்தனர். அவனோ பொறுமையுடன் அவை அனைத்தையும் சகித்து வந்தான். தேவன் அவனை தமது ஞானத்தினால் நிறைத்து அவனுடைய படிப்பை ஆசீர்வதித்தார். அவன் தன் கல்வியில் முதல் தரமான மாணவனானான். நாட்கள் பல கடந்து சென்றன. ஓர் இரவு சிறுவன் வழக்கம் போலவே தன் படுக்கையின் அருகில் முழங்காற்படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருந்தபோது, மாணவர்களின் அப்படுக்கையறையின் மறுமுனையில் மற்றொரு மாணவன் இச்சிறுவனை பின்பற்றி தன் படுக்கையின் அருகில் முழங்காற்படியிட்டு ஜெபிக்கலானான். பின்பு வேறொரு மூலையில் மற்றொருவன் தன் படுக்கையின் அருகே முழங்காற்படியிட்டு ஜெபிக்கத் தொடங்கினான். இவ்வண்ணமாக நாளடைவில் அந்த விடுதியில் தங்கியிருந்த மாணவர்கள் அனைவரும் தங்கள் படுக்கையின் அருகே முழங்காற்படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்து விட்டனர். சிறுவன் விடுதியில் சேர்ந்தபோது ஜெபிக்கிற ஒரு மாணவனாகிலும் அவ்விடுதியில் இருக்கவில்லை. ஆனால் குறுகிய காலத்திற்குள்ளாக ஜெபிக்காத ஒரு மாணவனாகிலும் அந்த விடுதியில் இருக்கவில்லை. ஒரே ஒரு சிறுவன் கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்றதினால் முடிவில் அந்த மாணவர் விடுதி ஒரு ஜெப கூடமாகவே மாறிவிட்டது. அப்பள்ளி முழுவதும் ஜெபத்திற்கு முதலிடம் அளிப்பதாக மாறிவிட்டது. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் 1 சாமுவேல் 2:30 என்றுரைத்திருக்கிறவர் பல எதிர்ப்புகளின் மத்தியிலும் தம்மை கனம் பண்ணுவதில் உண்மையுள்ளவனாயிருந்த அச்சிறுவனோடு கூட இருந்து அப்பள்ளியில் அவனை கனம் பண்ணியதுடன் அவனுடைய வருங்காலத்தையும் ஆசீர்வதித்தார்.